கொஞ்சம் முன்னால வாங்க. தொழுவராக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம முன்னால வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இன்றைய வாரம் எங்களுடைய ஃபிக்ஹுடைய வகுப்பில் சுனனு தயம்முமி, தயம்மத்துடைய சுன்னத்துக்கள் என்னன்றதை நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். போன வகுப்பில் தயமத்துடைய அஸ்பாபுகளை, ஷரத்துகளை நாங்கள் பார்த்தோம், நிபந்தனைகளை பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாங்கள் தயமத்துடைய சுன்னத்துடைய விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். அதில் முதலாவதாக தயமத்துடைய சுன்னத்தில் கொண்டு வராங்க, எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, எல்லா இபாதத்திலையும் ஆரம்பமாக பிஸ்மில கொண்டு வாரது வழக்கம். அது என்ன அமலாக இருந்தாலும் சரி, எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, அந்த இபாதத்தில் முதலாவது பிஸ்மில கொண்டு தஸ்மியத்தை கொண்டு ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் தயம்மம் செய்கிற நேரத்தில் நாங்கள் பிஸ்மில கொண்டு அத்தஸ்மியத்து அவ்வலுகும், முதலாவது பிஸ்மில கொண்டு ஆரம்பிக்கிறது தயம்மத்தை, அது சுன்னத்தில் நின்று ஒன்றத்தை ஃபிக்ஹுடைய உலமாக்கள் கொண்டு வராங்க. அப்போ நாங்கள் தயமம் செய்கிற நேரத்தில் ஆரம்பமாக கிபிலாவை முன்னோக்கினதுக்கு பின்னால், நீயத்தை வச்சதுக்கு பின்னால் பிஸ்மி சொல்லித்தான் எங்களோட முதல் அடியை நாங்கள் அடிக்கணும். ரெண்டாவது சுன்னத்தில் கொண்டு வராங்க தஃப்ரீகுல் அசாபி, விரல்களை நாங்கள் மண்ணை கொண்டு தயமம் செய்கிற நேரத்தில், அடிக்கிற நேரத்தில் இந்த விரல்களை விரிச்சு வச்சுக்கொள்றது சுன்னத். சேர்த்து இல்லாம, இப்படி பொத்தி கொண்டு இல்லாம விரல்களை நல்லா விரிச்சு கையை மண்ணில் தட்டுறது சுன்னத்தில் நின்று முண்டது. அது ரெண்டாவதாக சுன்னத்துடைய பாடத்துல கொண்டு வராங்க. மூணாவது ஐயுபுதௌ பிஆலல் வஜி, முதலாவது முகத்தை ஒரு அடியை கொண்டு மசகு செய்யற நேரத்துல எந்த இடத்தை கொண்டும் ஆரம்பிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உலவுடைய பாடத்துல நாங்க சொன்னதை போல மேல் பகுதியிலிருந்து மசகு ஆரம்பிக்கிறது சுன்னத்திலிருந்தும் உள்ளது. அப்படின்னா நெற்றி பகுதியில இருந்து நாங்க மசகு செய்யறதை ஆரம்பிக்கிறது முகத்துல சுன்னத்து நின்றும் உள்ளது. அப்ப நாங்க நடுவுல இருந்து மசகு ஆரம்பிக்காம மண்ணை அடிச்சு அப்படியே முகத்துல நடுப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்காம அல்லது கீழ்ப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்காம நெற்றியினுடைய ஆரம்பத்திலிருந்து மேல் பகுதியிலிருந்து ஆரம்பிப்பதும் சுன்னத்திலிருந்து உள்ளன்றதை கொண்டு வராங்க.
நாலாவதாக யுகத்திமு எதில் யும்னா, எல்லாத்திலையும் தான் நாங்க எந்த விஷயமா எடுத்துக்கொண்டாலும் வலதை முற்படுத்துறது சுன்னா. அதே விஷயத்தை தயமத்துடைய பாடத்திலையும் கொண்டு வாராங்க. நாங்க கையை மசகு செய்யற நேரத்துல வலது கையை முற்படுத்தி இடது ரெண்டாவது செய்யறது சுன்னத்திலிருந்து உள்ளது. எங்களோட தயமத்துடைய தர்த்தீபை நாங்க ஞாபகப்படுத்தினோம் அஸ்பாபு தயமத்துடைய பாடத்துல. இதிலேயும் ஞாபகப்படுத்துறாங்க, சுன்னத்தாது வலதை முற்படுத்திட்டு இடத மசகு செய்யறது. அஞ்சாவதாக கொண்டு வராங்க, நாங்க மண்ணை ஒரு அடி அடிச்சு வெளியில மண்ணை தட்டுறது, கையில மண் கொஞ்சம் இருக்கும், அதை கீழே போட்டதுக்காக வேண்டி தட்டுறதும் அது சுன்னத்திலிருந்தும் உள்ளது. ஒரு அடி அடிச்சு வெளியில கொண்டு வந்து அதை தட்டுறது சுன்னத்துடைய பாடத்துல கொண்டு வராங்க. ஆறாவதாக நாங்க எப்ப தயம்மம் செய்யறதாக இருந்தாலும் அல் முவாலாத், இவைகளை தொடர்ச்சியாக தர்த்தீபாக செய்யறதும் சுன்னத்திலிருந்தும் உள்ளதுன்றதை கொண்டு வராங்க. கடைசியாக ஏழாவதாக தயமத்துடைய சுன்னத்துல எப்படி தண்ணீரை கொண்டு நாங்க வுழு செய்யறோமோ அந்த வுழு செஞ்சதுக்கு பின்னால எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னதை போல வுழு செஞ்சா வுழுக அழகுபடுத்துங்க, அதுக்குரிய துவாவை ஓதுங்க என்று சொன்னாங்களோ, இதே துவாவை தான் தயமத்தில விஷயத்திலையும் தயமத்தை முடிச்சதுக்கு பின்னால ஓதுறதும் சுன்னத்துல கொண்டு வராங்க. என்ன துவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தவல்லா ஃபஅஹ்ஸனல் வுது, யார் வுழு செய்றாங்களோ அவங்களோட வுழு அழகுபடுத்துங்கன்னு சொல்லிட்டு நபி அங்க இந்த துவா சொல்லி கொடுத்தாங்க. என்ன துவா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன வ ஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். இந்த துவாவை எப்படி நாங்க வுழுவுக்கு பின்னால நாங்க ஓதுறோமோ இதே துவாவை தயம்மம் செஞ்சதுக்கு பின்னால ஓதுறதும் சுன்னத்துல கொண்டு வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு இந்த துவாவை ஓதுறாங்களோ ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்துடைய கதவுகள் அவருக்காக வேண்டி திறக்கப்படும். ஒரு கதவு ரெண்டு கதவல்ல, யாரு உழுவுக்கு பின்னால அல்லது தயமத்துக்கு பின்னால இந்த துவாவை பூர்த்தியாக ஓதுறாங்களோ சொர்க்கத்துடைய எட்டு கதவுகளும் திறக்கப்படும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நாங்க தயமம் செய்யறதாக இருந்தாலும் சரி, உலு செய்யறதாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய பிரகாரம் சுன்னத்துடைய அமைப்புல நாங்க செய்வோம் என்றிருந்தால் அதுக்குரிய நன்மை கிடைக்கும். அடுத்த பாடமாக சின்ன ஒரு பாடம், முபித்லாத்து தயம்முமி, தயம்மத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள். அந்த பாடத்துல கொண்டு வராங்க.
குல்லு மா யுப்திலுல் வுது, உலுவுடைய பாடத்துல எதெல்லாம் உலுவை முறிக்கிறோன்னு ஞாபகப்படுத்தினோமோ இதை அத்தனையும் தயமத்தையும் முறிச்சிடும். பொதுவான ஆரம்ப காயிதா. நாங்க உலுவுடைய பாடத்துல உலுவை முறிக்கிற விஷயங்கள்ல முக்கியமாக நாலு விஷயங்களை பார்த்தோம். நவாஹிதுல் வுது அர்பா, நாலு விஷயத்தை பார்த்தோம் உலுவு முறிக்கிறதுல. அதுல முதலாவது என்னது? முன்பின் துவாரத்தால ஏதாவது வெளியானா உலுவை முறிக்கிறத போல தயமத்தையும் முறிச்சிடும். ரெண்டாவது ஞாபகப்படுத்தினோம் தூக்கம். தூக்கத்துடைய பாத பாடத்துல மயக்கத்தை ஞாபகப்படுத்தினோம், பைத்தியத்தை ஞாபகப்படுத்தினோம், போதையை ஞாபகப்படுத்தினோம். இது அத்தனையும் தூக்கத்துடைய பாடத்துல கொண்டு வராங்க. தூக்கம் போனாலும் அவருடைய உலு முறிஞ்சிடும். மூணாவதாக சொன்னாங்க, தனக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு ஆகுமான பெண்ணை இன்னொரு திரையும் இல்லாம பட்டால் தொட்டால் அவருடைய உலு முறிஞ்சிடும். இதே நிபந்தனை தான் தயமம் செஞ்சதுக்கு பின்னால எங்கட மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவிட மேல மகரம் இல்லாத ஒத்தட மேல பட்டண்டாலும் திரையில்லாம ரெண்டு பகுதியும் திரையில்லாம பட்டால் உழுவ முறிக்கிறத போல தயமத்தையும் பாத்திலாக்கிடும். நாலாவதாக உழுவுடைய பாடத்துல முழுக்கிற காரியத்துல கொண்டு வந்தோம் நாங்க, எங்கட முன் துவாரத்தை எங்கட விரல்களுடைய உட்புறத்தால தொட்டால் எந்த ஒரு திரையும் இல்லாமல் தொட்டால் உழு முறியதை போல அதே மாதிரி தயமத்தையும் முறிச்சிடும் என்றதை கொண்டு வராங்க. ரெண்டாவது பாத்திலாக்கக்கூடிய தயமத்துல வுஜூதுல் மா பஅதல் ஃபக்தி, தண்ணி இல்லை என்று சொல்லி இவர் தயமம் செய்கிறாரு. தண்ணி இல்லை என்று சொல்லி இவர் தயமம் செய்கிறாரு. தயமம் செஞ்சதுக்கு பின்னால இவருக்கு தண்ணி கிடைக்குது. தயமம் செஞ்சதுக்கு பின்னால இவருக்கு தண்ணி கிடைக்குது. இப்படி தண்ணி கிடைச்சால் அவருடைய தயமம் முறிஞ்சிடும். அவர் திரும்ப தண்ணீரை கொண்டுதான் வுலு செய்யணும். இது ரெண்டாவது விஷயமா கொண்டு வரார். மூணாவது அல் குதுரத்து அல் இஸ்திஅமாலில் மா, ஆரம்பத்தில் அவருக்கு தண்ணீரை பாவிக்கிறதுல ஏதாவது தங்கடம் இருந்துச்சு. அந்த தங்கடத்தின் காரணத்தினால் அவர் தயமம் செஞ்சாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வருது, பத்து வருஷம் அவருக்கு தயமம் செய்யறது சிரமமாக இருந்தாலும், எத்தனை நாள்? ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பத்து வருஷம். அசர சனவாத்தண்டே வருது. பத்து வருஷம் அவருக்கு தயமம் செய்யறது கஷ்டமாக இருந்து அவர் தயமம் செய்யறதாக இருந்தாலும் செய்யலாம். இப்படி ஒருத்தர் தயமம் செஞ்சுக்கிட்டு வந்தவரே அவருக்கு இப்ப அந்த இஸ்தேமால் தண்ணீரை பாவிக்கிறதுல பிரச்சனை இல்லை, அதுக்குரிய சக்தி கிடைக்குது, அதுக்குரிய ஷிஃபா கிடைக்குது. அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் அவருடைய தயமம் முறிஞ்சிடும்.
மூணாவதாக கொண்டு வராங்க தயம்மத்துடைய பாடத்துல அவருக்கு தயமம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, தண்ணீரை பாவிக்கிறது சிரமம் இருந்துச்சு. இப்ப அதனுடைய விஷயங்கள் இல்லாம போய் அந்த தயமத்தின் மூலமாக அல்ல தண்ணீர் மூலமாக செய்யற சக்தி வரதா இருந்தால் தயமம் முறிஞ்சிடும். கடைசியாக கொண்டு வராங்க அர்ரித்தத்து அனில் இஸ்லாம், இஸ்லாத்தை விட்டு மதம் மாறினாலும் அவருடைய தயமம் முறிஞ்சிடும். முபத்திலாத்துல நாலு விஷயங்கள் ஞாபகப்படுத்தினோம். முதலாவது எதையெல்லாம் உழுவ முறிக்குதோ அதெல்லாம் தயமத்தை முடிச்சிடும். ரெண்டாவது தண்ணீர் இல்லாம இருந்துட்டு தண்ணீரை பெற்றுக்கொண்டால் தயமம் முறிஞ்சிடும். மூணாவது தண்ணீரை பாவிக்கிறது கஷ்டமா இருந்தனால தயமம் செஞ்சாரு, அதுக்கு பின்னால சக்தி கிடைக்குது அவருக்கு தண்ணீர் மூலமாக தயமம் முறிஞ்சிடும். நாலாவதாக கொண்டு வராங்க இஸ்லாத்தை விட்டு மதம் மாறிட்டுன்னு சொன்னால் அவருடைய தயமம் முறிஞ்சிடும். அவர் தண்ணீரை கொண்டு அதனுடைய விஷயங்கள் செய்யணும். இஸ்லாத்தை விட்டு மதம் மாறினாலே அவருடைய தொழுகை இல்லாம பேத்திடும். அல்லாஹு சுபஹானஹு தஆலா படிச்ச பாடத்தை விளக்கத்துக்கு கொண்டு வாரத்துக்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று சொல்லி விடை பெறுகிறேன். வ ஆஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த இந்த.